தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று அமித்ஷா கூறியிருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக பதினெட்டு விழுக்காடு வாக்குகளும் அதிமுக இருபத்தோரு விழுக்காடு வாக்குகளும் பெற்றிருந்தது என்று அந்த கூட்டத்தில் அவர் பேசியிருக்கிறார். இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மிடையே பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சிதான் அமையும் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் மறுபடியும் இந்த மீண்டும் மீண்டும் திட்டவட்டமா தெரிவிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது வந்து இந்த விஷயங்கள் வந்து அதிமுகவுக்கு வந்து ரொம்ப ஒரு நெருடலான விஷயமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம அதாவது அவங்க கூட்டணி அமைச்ச பிறகு பாஜகலேருந்து வர எல்லா வாய்ஸும் என்ன சொல்லுதுன்னா NDA ஆட்சி அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து அதிமுகலேருந்து வருவார், பட் எடப்பாடின்ற ஒரு விஷயத்தை அவங்க ஒத்துக்கல. ஸோ NDA ஆட்சி அல்லது கூட்டணி ஆட்சி இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் திருப்பி திருப்பி இன்னைக்கு நடந்த கூட்டத்திலையும் பூத் கமிட்டி கூட்டத்திலையும் அமித்ஷா அவர்கள் ரொம்ப தெளிவாக NDA ஆட்சின்னு தான் சொல்றாரு. அவர் எடப்பாடி பேரை ஒரு தடவை கூட அவர் அங்கே மென்ஷன் பண்ணல நம்ம பார்க்குறோம். ஸோ டெல்லியிலேருந்து பேசுகிறவங்க கிட்டத்தட்ட டெல்லியிலேருந்து வர தலைவர்கள் அல்லது டெல்லியில் இருக்கிறவங்க, அந்த பாஜகலேருந்து வரவங்க பெரும்பாலுமே வந்து அவங்க வந்து கூட்டணி ஆள்ற மாநிலங்கள், கூட்டணியாக போட்டி போடுற இடங்கள்லாம் போய் பேசும்போது அவங்க NDA ஆட்சின்னு தான் சொல்கிறாங்க. அதை அவங்க சொல்கிறத வந்து இவங்களால மறுக்க முடியாது, அஇஅதிமுகவால் மறுக்க முடியாது. அவங்க என்ன, அது அஇஅதிமுக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அஇஅதிமுக தனியாகவே ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறாங்க. அது என்னதான் இவங்க தனியாக ஆட்சி அமைக்கும் இவங்க சொன்னால் கூட பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து NDA ஆட்சின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, முதல்வர் யாருன்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணவே மாட்டாங்க. இது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு ஏரியால வந்து அதிமுக இருக்கு. அதிமுக வந்து அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடியை தான் முதல்வர் சொல்லிட்டாருன்ற மாதிரியான ஒரு தகவலை வந்து எடப்பாடி சில சமயம் சொல்றார். அது உண்மை இல்லை. எந்த கட்டத்திலையுமே வந்து அது மாதிரி வந்து அமித்ஷா சொல்லவே இல்லை. ஆட்சியில் பங்கு பெறுவீர்களானா ஆம் தான் சொல்லியிருக்கார். ஆட்சியில் பங்கு பெறுவீர்களா ஆம் சொன்னா அது கூட்டணி ஆட்சின்னு தான் அர்த்தம். அப்போ NDA நடத்த போறது கூட்டணி ஆட்சி தான். வரப்போற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் NDA ஓட கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்றதான் அங்க முக்கியமான விஷயம். இந்த விஷயம் வந்து இதுல வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஒரு தெளிவு இல்லாமல் இந்த ரெண்டு கட்சிகளும் பயணம் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அவங்கவுங்க சௌரியத்துக்கு அவங்கவுங்க சொல்லிக்கிறாங்க. பாஜகவை கேட்டீங்கன்னா இல்ல இல்ல அஇஅதிமுக நாகி நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, இல்ல இல்ல அஇஅதிமுக அவர் தான் முதல்வர், அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்கன்னு அவர் சொல்லுவார். இப்போ அமித்ஷா வந்து பேசிட்டு போயிடுறாரு. அதை யாராவது கேட்டா உடனே எடப்பாடி என்ன சொல்றாரு, இல்ல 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 எங்க தலைமையில ஆட்சி, எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது இந்த கிளாரிட்டி வந்து வரவே இல்லை. இது வந்து குழப்பமான ஒரு சூழல். ஏற்கனவே அந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில வந்து பத்து மாசத்துக்கு முன்னாடி கூட்டணி அமைச்சரே வந்து ஜெல்லாகாத இருக்கிற போது இந்த குழப்பங்கள் வந்து தொடர்ந்து இருக்குது. அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து பயணம் செய்யும் போது இப்ப பல மாவட்டங்கள்ல அவர் பயணம் செய்யறாரு. அவரு யாருக்காக ஓட்டு கேட்கிறாரு? அவரு அதிமுக NDA கூட்டணி கட்சி ஆட்சிக்காக, கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து தானே அவர் ஓட்டு கேட்கிறாரு, பாஜகவுக்கும் சேர்த்து தானே ஓட்டு கேட்கிறாரு, வெறும் அஇஅதிமுக மட்டும் ஓட்டு கேட்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவர் NDA ஆட்சின்னு சொல்லலையே தவிர அவர் கேட்கிற ஓட்டு இருந்து அஇஅதிமுகவோட கூட்டணி அமைச்ச கட்சிகளுக்கெல்லாம் சேர்த்து தானே ஓட்டு கேட்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த NDA ஆட்சியாக தானே இருக்க முடியும். இந்த இந்த உண்மையை வந்து எ- எ- எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆக்சுவலா அது ஒத்துக்கலைன்னா நீங்க கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சியா இருக்கலாம் தமிழ்நாட்டுல, ஆனா டெல்லி பாஜக பார்வையில நீங்க அமைக்க போறது NDA ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். அதனால வந்து இந்த இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்துட்டே தான் இருக்கும். தேர்தல் வரையும் இந்த பிரச்சனைகள் நிற்காது. ஏன்னா டெல்லியிலேருந்து வர பாஜக தலைவர்கள் இந்த ஸ்டாண்டு தான் எடுப்பாங்க, வேற ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க. இதை மா இதை வந்து மாற்றி சொல்ல வேண்டும், அஇஅதிமுக தலைமையில் தான் ஆட்சி அமையும்னு சொல்ற அந்த பாயிண்ட்டுக்கு வந்து பாஜக என்றைக்கும் செல்லாது. NDA ஆட்சி என்ற ஒற்றை குறிக்கோளோட தான் அவங்க இங்க செயல்படுறாங்கன்றதுதான் முக்கியம். இது நிச்சயமாக ஒரு தொடர்ந்து வர ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை அஇஅதிமுகவும் பாஜகவுக்கும்.
திரு பிரியன், இப்ப அமித்ஷா ஒரு வாக்கு சதவிகித கணக்கை ஒன்று சொல்லியிருக்காரு. பதினெட்டு சதவிகிதம் பாஜக, இருபத்தி ஒரு சதவிகிதம் அதிமுக, ரெண்டும் சேர்ந்தா முப்பத்தி ஒன்பது, அப்படிப்பட்ட ஒரு ஓட் ஷேர் இருக்குன்னு சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது வந்து தனித்தனியா போட்டி போட்ட போது வந்த ஓட்டு ஓட்டு சதவீதங்க. இது வந்து அரித்மேட்டிக்கலா பார்க்கும்போது உங்களுக்கு சரியா தெரியும். ஆனா நீங்க கெமிஸ்ட்ரி பார்க்கும்போது எல்லாம் ரெண்டு இருக்கு. கெமிஸ்ட்ரியா பார்க்கணும், அரித்மேட்டிக்கலா பார்க்கணும். அரித்மேட்டிக்கலா பார்த்தா இருபத்தொன்னு பதினெட்டு நீங்க கூட்டி ஆகா ஓஹோன்னு நீங்க பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் கெமிஸ்ட்ரியா பார்க்கும்போது அஇஅதிமுக பாஜக கூட்டணி எடுபடுமா, கிரவுண்ட் லெவல்ல எடுபடுமா, அது வலுவான கூட்டணி அமைக்கணும், இன்னும் பல கட்சிகள் அதில் சேரணும். அப்படி ஒரு வல வலுவான கூட்டணி அமைஞ்சா திமுகவுக்கு டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கிற லெவல்ல வெறும் அஇஅதிமுக பாஜக மட்டும்தான் இருக்காங்க. இந்த ரெண்டு ஓட்டையும் இந்த ரெண்டு பேரும் வாங்கின பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின ஓட்டை மட்டும் கூட்டினா வெற்றி பெறுவோம்னு சொல்ற அந்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து அதுல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா பாஜகவோட அதிமுக கூட்டணி சேர்ந்தது வந்து கீழே ஜெல் ஆக மாட்டேங்குது. மக்கள் வந்து பாஜக விரும்பாதவர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அந்த ஓட்டுகள் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. பாஜக எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க, அஇஅதிமுகலே பாஜக எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்கல்ல, பாஜகவோட கூட்டணி அமைச்சது பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, அவங்க ஒழுங்கா வேலை செய்வாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால இது அரித்மேட்டிக் வேணா பேசலாமே தவிர அதில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாமா இல்லைன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால அதே ஓட்டு வந்து இப்போ வாங்குவாங்க சட்டமன்ற, இது சட்டமன்ற தேர்தல் வரு வருவது சட்டமன்ற தேர்தல். அதனால எக்ஸாக்டா வந்து அதே ஓட்டை அவங்க வாங்குவாங்களா சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான், இதெல்லாம் ஒரு யூகத்துல சொல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் மே நீங்க ஜஸ்ட் உற்று நோக்கினா உங்களுக்கு என்ன தெரியும்னா, அந்த அதிமுக பாஜகவுடைய அந்த கூட்டணியில ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை, அவங்க ஜெல்லாகாத இருக்காங்க. இந்த NDA ஆட்சி, முதல்வர் வேட்பாளர் எல்லாமே ஒரு குழப்பத்தில் இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம் ஆக்சுவலா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.